Bro ஆப்போசிட்ல மாற்றுவி வந்துருக்கான் ப்ரோ. மாற்றுவி கில்டு ப்ரோ.
யார் ப்ரோ அந்த பொண்ணு?
ஏய், ஆப்போசிட்ல மாற்றுவி வந்துருக்கு பாருலே. ஆப்போசிட்ல மாற்றுவி வந்திருக்கான் பாரு
ஏய்,
ப்ரோ. ஆப்போசிட்ல மாற்றுவி கில்டு வந்துருக்கு ப்ரோ.
கில்டா இருக்கும்ல, அவனா இருக்காதுல்ல.
ஏ சேம் ப்ரோ, மாற்றுவி கில்டு ப்ரோ.
மாட்டு ரவி கில்டா இருக்கும்ல.
ப்ரோ ஆப்போசிட்ல மாற்றுவி கில்டு ப்ரோ. ப்ரோ ஆப்போசிட்ல மாற்றுவி கில்டு ப்ரோ. தலைவர் மேலே ஏறி உட்காந்துருக்காரு.
யாருல இது?
ஏய், டவர் கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ. ப்ரோ ரெண்டு நாக்கு ப்ரோ அவங்க டீம்ல. போடு மூணு நாக்கு. ஈ, தலைவர் அடிச்சிட்டாரு ப்ரோ. என்ன ப்ரோ இது?
இது உண்மையா மாட்டு ரவியா அது?
ப்ரோ சரியான டீம் ப்ரோ. ஒரு
நமக்கு பிஆர்எஸ் இருக்காதுல்ல, அப்புறம் என்ன பயம்?
பிஆர்எஸ் மட்டும் தான்
ம்,
மாட்டுறவியா பிஆர்எஸ் கடுமையான போராட்டம். பிஆர்எஸ் ப்ரோ, நீ போய் லவ் போற, நீ போய் சொல்ற இந்த மாதிரி மாற்றை வந்துட்டு எங்க ஸ்குவாட் அடிக்கிறாப்புல நாங்க அடிச்சோம் சொல்றேன்.
ப்ரோ. எனக்கே காமெடியா இருக்கு ப்ரோ.
ஆனா எனக்கு பயமா இருக்கு ப்ரோ. ஒரு வேளை அவனாதான் இருப்பானா? சோழால வரமாட்டானே, இருந்தாலும் வரமாட்டாப்புல.
ஆஹா, சோலோல வரமாட்டாரு. ஸ்குவாடு ஃபுல்லாவே மாட்டு ஸ்குவாடர்ல வருவாரு.
என்ன அடி ப்ரோ, என்ன ப்ரோ பண்றாருங்க? யாரு
ஏய், இதுல போட்டு அடிக்கிறானுங்க ப்ரோ.
ப்ரோ?
கரெக்டா வந்திருக்காங்க.
ஏய், அவரு தான் நினைக்கிறேன்ல, லேடி பண்டில் ஒண்ணு போட்டு வந்துடலாம்.
போடு.
ஏய் ஏய் ஏய், அடிச்சு விட்றாத. நந்து நந்து நந்து.
Double takedown.
நானே மாட்டுறேன்.
ஏய், நான் மாட்டை முடிச்சிட்டேன்ல.
மாட்ட
ப்ரோ, அந்த ஒரு பொட்டாச்சி இருக்கா பாரு, அந்த பொட்டாச்சி மட்டும் அடிங்க ப்ரோ. அவன் பேக்கப்.
ப்ரோ, இங்க பாரு ப்ரோ, பொம்பளை வெறி மட்டும் அடங்கவே மாட்டேங்குது எனக்கு. ஆப்போசிட்ல ஒரு யூடியூபர் இருந்திருக்காரு, அதெல்லாம் தெரியாது. பொட்டச்சி பொட்டச்சிங்க, பொட்டச்சி தவிர தலைவர் ஒரு வாட்டியாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். அட்டாரு டவர் வேற கிடைக்க மாட்டேங்குது.
அங்க ஒருத்தர் 150 ஆயிட்டாப்ல.
ட்ரோனை உடச்சு விடுங்கடா.
ஓ, மாடு ஓடுறாப்புல அங்கிட்டு.
ப்ரோ
இது மாட்டு ரவியா இருக்காது. ஏய், அந்த வீட்டுக்கு மேல ஏறி உட்காந்துருக்கேன் பாரு ப்ரோ. என்ன எதுக்கும் போதல. நீ காலி.
ஓ, இந்த வீட்டுக்கு முன்னாடியா? ப்ரோ இங்க வா ப்ரோ. ஃபயரே அது மேட்ச் முடிஞ்சுச்சு.
இல்ல விட்டா
ஐயோ.
இவங்களுக்கு
ஓட முடியாது, ஒழிய முடியாது.
ப்ரோ
இல்ல, ஸ்பெக் பண்ணி பாருல அந்த ஆள்.
கில்லு யாருமே எடுக்கல. ஆப்போசிட்ல வந்த டீமை பார்த்து பொறு ப்ரோ, போய் பார்ப்போம். இது வேற டவர் இப்போ தான் நொட்டிட்டு போவோம் ப்ரோ. என்ன ப்ரோ இது, டவரும் கிடைச்ச சொல்ல மாட்டேங்குது. என்னடா இது? இதை இருங்க, வாயில ஏதாச்சும் வந்துடும் போது. என்ன ப்ரோ இது, டவர் கிடைக்க மாட்டேங்குது. என்ன ஒன்று பார்க்கும்போது இவங்க வேற.
யாரு? அடே சும்மா இருங்கடா. நான் சொல்லலை, அந்த ஆளு தான்.
無料空
அந்த ஆளு நான் சொல்லலை, அந்த ஆள் டீமே வந்துருக்கு. என்ன ஒரு வார்த்தை.